திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழ் எம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமோ முத்துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 8ஆம் திருமுறையாக
அருளி செய்த
மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன். இந்த திருவாசகத்தில் 44 எண்ணப் பதிகம்.
47.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு எங்களுக்கு மென்மேலும் பெருகணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
44 எண்ணப் பதிகம் திருவாசகம் 8ஆம் திருமுறையாக மாணிக்கவாசகர் அருளி செய்தது. ஒழியா இன்பத்து உவகை நிமலன் அருமையான இந்த பாடலை கொடுத்துருக்காரு.
அரசியல் விருத்தம்.
திருத்தில்லையில் அருளியது அருசீர் விருத்தம்.
அரசியல் விருத்தம்.
திருச்சிற்றம்பலம். பாருரு ஆய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும். சீருரு ஆய சிவபெருமானே செங்கமல மலர் போல. ஆருரு ஆய என்னாரமுதே உன் அடியவர் தொகை நடுவே. ஓருரு ஆய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே. உரிய நல்லேன் உனக்கு அடிமை, உன்னை பிரிந்து இங்கு ஒரு பொழுதும் தரியே நாயேன் இன்னது என்று அறியேன் சங்கரா கருணையினால். பெரியோன் ஒருவன் கண்டு கொள் என்று உன் பெய்கழல் அடி காட்டி பிரியேன் என்று என்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே.
என்பே உருக நின்னருள் அளித்து உன் இணை மலர் அடி காட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே. இன்பே அருளி என்னை உருக்கி உயிர் உண்கின்ற எம்மானே. நம்பே அருளாய் என்னுயிர் நாதா நின்னருள் நானாமே. பத்து இளன் ஏனும் பணிந்திலன் ஏனும் உன் உயர்ந்த பைங்கழல் காண பித்து இளன் ஏனும் பிதற்றிலன் ஏனும் பிறப்பறுப்பாய் எம்பெருமானே. முத்து அணையானே மணி அணையானே முதல்வனே முறையோ என்று எத்தனை யானும் யான் தொடர்ந்து உன்னை இனி பிரிந்து ஆற்றேனே. காணும் அது ஒழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண் களி கூற பேணும் அது ஒழிந்தேன் பிதற்றும் அது ஒழிந்தேன் பின்னையம் பெருமானே. தானுவே அழிந்தேன் நின் நினைந்து உருகும் தம்மை என் புன்மைகளால் காணும் அது ஒழிந்தேன் நீ இனி வரினும் காணவும் நானுவனே. பால் திருநீற்று எம் பரமனை பரம் கருணையோடும் எதிர்ந்து தோற்றிமை அடியார்க்கு அருள் துறை அளிக்கும் சோதியை நீதியிலேன் போற்றியன் அமுதே என நினைந்தேத்தி புகழ்ந்து அழைத்து அலறியன் உள்ளே ஆற்றுவன் ஆக உடையவனே என்னை ஆவா என்று அருளாயே.
ஆவா என்று அருளாயே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பார்த்தீங்களா எப்படி அப்படி பொழிஞ்சிருக்கார் பாருங்க. இனி ஒரு கணம் கூட நான் பிரிஞ்சிருக்க மாட்டேன், நான் பார்க்கறதையும் ஒழிஞ்சேன், எல்லாத்தையுமே மறந்துட்டேன். காணும் அது ஒழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண் களி கூற, பேணும் அது ஒழிந்தேன் பிதற்றும் அது ஒழிந்தேன், பின்னை எம் பெருமானே தானுவே அழிந்தேன் நின் நினைந்து உருகும் தம்மை தன்மை என் புன்மைகளால் காணும் அது ஒழிந்தேன், நீ இனி வரினும் காணவும் நாணுவனே.
நானும் ஒழிந்தேன், காணவும் நானும்.
எவ்வளோ அருமையான வரிகள் பாருங்க. என்பே உருக நின் அருள் அளித்து உன் இணை மலர் அடி காட்டி. இந்த எலும்பெல்லாம் உருக நின்னுடைய இணைமலர் திருவடியை காட்டி என்ன முன்பு என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே. எவ்வளோ அருமையான சொற்கள் பார்த்தீங்களா? தேன் எப்படி ஊறுது. முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே, இன்பே அருளி என்னை உருக்கி உயிர் உண்கின்ற எம்மானே, நண்பே அருளாய் என்னுயிர் நாதா நின்னருள் நானாமே. நாதா என்னை எங்கே விட்டுட்டு போயிட்டீங்க, வாங்க அப்படின்னு அப்படியே பிழியிறார். என்னை வந்து கூட்டிக்கிட்டு போங்க, இனி உங்களை ஒரு கணம் கூட நான் பிரிஞ்சு இருக்க மாட்டேன் அப்படின்னு இந்த திருவாசகம் என்னும் தேனில் அப்படி அவருடைய ஆத்தாமையை அப்படி புழிஞ்சிருக்காரு. இதையெல்லாம் பாடி சிவபெருமானை பணிஞ்சிங்கன்னா ஓடி வருவார் இன்னல்களை தீர்க்க. இதை கேளுங்க, கேட்டு அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும் எங்கும்
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.